வணக்கம் நண்பர்களே. bible இருபத்தைந்து, கிட்டத்தட்ட குவார்டர் செஞ்சுரி வந்துட்டோம். வணக்கம் நண்பர்களே. bible பகுதி இருபத்தைந்து. அப்படியே ஒரு மாதிரி ஒரு குவார்டர் செஞ்சுரி வந்துட்டோன்னு வைங்க. இன்னும் முடிஞ்சால் செஞ்சுரியாக ஆகிடும் போல இருக்குது. பார்க்கலாம் எவ்வளோ தூரம் போகுதோ போகட்டும். அப்போ கடைசியாக நம்ம பார்த்த வர என்ன பார்த்துருக்குறோம், மோசஸ் வந்து போய் மலை மேலே போய் பத்து கட்டளைகளை வாங்கிட்டு வந்தார். அதோடு சேர்த்து தான் தோரா புத்தகத்தையும் வாங்கிட்டு வந்தார். கடவுளே கொடுத்தாரு அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்டை சொல்லி எல்லாத்தையும் கொடுத்தாரு அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து அந்த அப்பீஸ் அப்படின்ற அந்த எருது வழிபாட்டுக்கு போனாங்க. அதுக்கும் போட்டு திட்டினார், மீ தூக்கி போட்டு மீச்சார் அப்படின்றதெல்லாம் பார்த்தோம். அப்புறம் ஒரு சின்ன உதாரணம் மட்டும்தான் அந்த குஷ்டரோகம் சுத்தப்படுத்துதல் அப்படின்றது. இது மாதிரி நிறைய இருக்குன்னு வைங்க. அதில் அவ்வளவும் பார்த்தோம்னா போர் அடிக்கும். ஏன்னா அது ஃபுல்லாக ஒரே வசனங்களாக இருக்கும். எப்படிலாம் எதை வச்சு சுத்தம் பண்ணணும், எப்படி பூஜை பண்ணணும், எப்படி புனஸ்காரம் பண்ணணும் அப்படின்ற இன்ஃபர்மேஷன் தான் இருக்கும். அது பூரா வேறு ஒன்றும் கிடையாது. ஒரு பூசாரிக்கு எப்படிலாம் வசூல் பண்ணணும் அப்படிங்கிறதோட வெளிப்பாடு தான் அது. இதில் இன்னொரு கதைகளில் பார்த்திங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, மோசஸ் வந்து ஆக்சுவலாக எகிப்து நாட்டு பூசாரியில் ஒருத்தர் அப்படிம்பாங்க. புரியுதுங்களா? மோசஸே வந்து எகிப்து நாட்டில் ஒருத்தர், பூசாரிகளில் ஒருத்தர் அப்படின்னே சொல்லுவாங்க. ஸோ இவர் என்ன பண்ணியிருக்கலாம் மேக்ஸிமம் என்னென்னா, ஒரு பூசாரியாக இருந்துக்கிட்டு நம்மளும் இந்த பூசாரி கும்பலெல்லாம் கூட்டிகிட்டு போயிடலாம், ஐ மீன் மக்களெல்லாம் தனியாக கூட்டிகிட்டு போய் நம்ம பூசாரி ஆயிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கணும். இன்னொரு கதையில் வந்து சொல்லும்போது, இன்னொரு வேர்ஷனில் சொல்லும்போது எப்படி சொல்லுவாங்கன்னா, அவரே வந்து ஒரு தொழுநோயாளி, தொழுநோய் வந்த ஒருத்தர். ஏன்னா அந்த மேஜிக் பண்ணார் அப்படின்ற கதை வரும்போதே என்ன சொல்கிறோம், அப்படி கையை மடிக்குள்ளே போட்டு மூடிட்டு வெளியே எடுத்துனா தொழுநோய் வந்த கையாக இருக்கும், அப்புறம் திருப்பி உள்ளே போட்டு எடுத்துனா தொழுநோய் போன கையாக இருக்கும் அப்படின்னு. ஒருவேளை இவருக்கு தொழுநோய் வந்தவராகவே இருந்து தொழுநோய் குணமாயிடுச்சு பாருன்னு போய் ஃபாரம் பண்ண போய் காமிச்சாரோ என்னவோ தெரில, அப்படி இருக்கவும் வாய்ப்பு இருக்குது. அந்த இன்னொரு வேர்ஷன் சொல்கிறது என்ன சொல்லுதுன்னா, தொழுநோய் மக்க கொண்ட மக்கள்கிட்ட போய் இந்த அரசனும் நம்மளை கைவிட்டுட்டான், ஊரை விட்டு ஒதுக்கி வச்சுட்டான், கடவுளும் நம்மளை காப்பாற்றலை, அதனால் நம்ம எல்லோரும் போயிடலாம் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்தார் அப்படின்னு சொல்லி தான் இன்னொரு கதை சொல்லுது. எது எப்படி பார்த்தாலும் பொதுவாக நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தா, இந்த மக்கள் வந்து என்னவோ எகிப்து நாட்டை விட்டு வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷப்பட்ட மாதிரியே தெரியும். பல நேரங்களில் பார்த்தீங்கன்னா இந்த மக்கள் வந்து மோசஸ் கிட்டேயே சண்டை போடுறாங்க அப்படின்னே வருது. என்னென்னு, உன் கூட வந்ததுக்கு நாங்கள் எகிப்திலே நிம்மதியாக இருந்திருப்போம்டா, எப்படி? அப்போ அவங்க அங்கே அடிமைகளாக இருந்தாங்க அப்படின்றதெல்லாம் வந்து இவங்களாக உயர்வு நவிற்சியாக எழுதிக்கிட்ட ஒரு விஷயமாக தான் இருக்கும். அதாவது ஜோசப் காலத்தில் போய் குடியேறின குரூப்பில் ஒருத்தன் ஒரு மூணு தலைமுறை தாண்டி யோசிக்கிறான், நல்ல பண வசதி இருக்குது, இந்த பூசாரி பிஸ்னஸ் பண்ணோம்னா நல்ல மேட்டராக இருக்குது. ஏன்னா எகிப்து நாட்டில் அந்த பூசாரிகள் நல்ல செமையாக கொளிக்கிறாங்க. மேபி இவங்க கூட்டத்திலேயே ஒருத்தவங்க கூட போய் பூசாரி ஆயிருந்திருக்கலாம். ஆன பூசாரி இங்கே இருந்துக்கிட்டு நாலு பூசாரிக்கும் சேர்ந்துல கலெக்ஷன் வருது, நம்ம ஊர் மக்கள்கிட்ட இருந்து நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் கலெக்ஷன் நம்ம எடுத்துக்கிட்டா என்ன அப்படின்னு யோசித்து ஐடியா பண்ணி தான் கூட்டு வந்திருக்கலாம். அப்படி தான் வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா இந்த மக்கள் வந்து மறுபடியும் வந்து நான் எகிப்து நாட்டுக்கே போயிருந்துருக்கலாமே, அங்கேயே நிம்மதியாக இருந்தோமே அப்படின்னு சொல்கிறாங்கன்னு இந்த பைபிள்லேயே தொடர்ச்சியாக வருது. எதனால் அப்போ அப்படி ஃபீல் பண்ணுறாங்க? இப்போ நான் ஒன்று சொல்கிறேன், ஜெயிலில் இருக்காங்க, ஜெயிலில் இருக்க கைதிகள் எல்லாத்தையும் ஒருத்தர் வந்து காப்பாற்றி வாங்க போகலாம் அப்படின்னு கூப்பிட்டு வந்துட்டாருன்னு வச்சுப்போம். வெளில வந்ததுக்கப்புறம் உங்கள் கூட வந்ததுக்கு பதிலாக நான் ஜெயிலே இருந்திருப்பேன் நிம்மதியாக அப்படின்னு அந்த மக்கள் சொல்லுவாங்களா என்ன? சோத்துக்கே கஷ்டமாக இருந்தால் கூட சொல்கிறேன், நான் சொல்கிற பாயிண்ட் புரியுதுங்களா? சோத்துக்கே கஷ்டமாக இருந்தாலும் விடுதலை வந்து சந்தோஷம்னு நினைப்பாங்களா, அடிமையாக இருக்கிறது சந்தோஷம்னு நினைப்பாங்களா மக்கள்? கண்டிப்பாக வந்து அடிமையாக இருக்கிறத எந்த மக்களும் சந்தோஷமாக எடுக்க நினைக்க மாட்டாங்க. அது எந்த ஊர் மக்களாக இருந்தாலும் சரி, சோத்துக்கே வழி இல்லை, பட்னி கிடந்தாலும் பரவாயில்ல, ச விடுதலையாக நிம்மதியாக இருக்கிறோம் அப்படின்ற சந்தோஷம்தான் இருக்குமே முக்கியமாக தேவைப்படுமே தவிர, யாரும் வந்து நம்ம மறுபடியும் அடிமையாகவே போயிருந்துருக்கலாம்ப்பா அங்கே அப்படின்னு யாரும் கண்டிப்பாக ஃபீல் பண்ண மாட்டாங்க. ஆனால் இந்த பைபிளில் திருப்பி திருப்பி ரெண்டு மூணு இடங்களில் மோசஸ்டே எல்லோரும் சண்டை போடுறாங்க. சண்டை போடும்போது என்ன சொல்கிறாங்க, உன் கூட வந்ததுக்கு நாங்கள் எகிப்திலேயே நிம்மதியாக இருந்திருப்போம், எகிப்திலேயே நிம்மதியாக இருந்திருப்போம், உன் கூட வந்து அவஸ்தைப்படுறோம், உன் கூட வந்து அவஸ்தைப்படுறோம் அப்படின்றாங்க. அப்போ உன் கூட வந்து அவஸ்தைப்படுறோம் அவஸ்தைப்படுறோன்னு சொல்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்? அவங்க அங்கே அடிமையெல்லாம் இருந்திருக்க வாய்ப்பு இல்லை. கதைப்படி கதைப்படியே பார்த்தாலே அடிமையாக இருக்க வாய்ப்பு இல்லை. சரி, இதோட முடிஞ்சுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வந்தாச்சு, வந்து அந்த அமலேக்கியர்லாம் தூக்கி போட்டு மீச்சாச்சு. இதெல்லாம் இவங்களாம் எழுதிக்கிட்டது, அமலேக்கியர்லாம் தூக்கி போட்டு மீச்சோம் அப்படின்னு. அப்புறம் இந்த எருதை வச்சு கும்பிட்டது எல்லாத்தையும் ஒழிச்சு கட்டியாச்சு, கூடாரம்லாம் போட்டு இப்படி தான் பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, அதுக்கு தமிழ் பேர் எனக்கு தெரிலங்க, டேபர்நாக்கிள் அப்படின்னு சொல்கிறாங்க. டேபர்நாக்கிள்னு ஒன்று உருவாக்குறாராம். அதாவது ஒரு கூடாரம் மாதிரி ஒரு செட்டப், ஒரு கோயில் மாதிரி ஒரு செட்டப்னு வச்சுக்கிங்களேன். அதாவது கடவுள் குடியிருக்கும் இடம் அப்படின்றதான் அதோட மீனிங் அப்படின்னு சொல்லுவாங்க டேபர்நாக்கிள் அப்படின்னா. நான் ஆங்கிலத்தில் படித்ததுனால எனக்கு ஆங்கில வார்த்தை தான் தெரியுதுன்னு வைங்களேன். அந்த டேபர்நாக்கிள்னு ஒன்று கிரியேட் பண்ணி வச்சுட்டு டெய்லி அங்கேயே பூஜை பண்ணுறது. இவங்க கூடாரம் இடம் மாதிரி போனாலும் அந்த கூடாரத்தையும் அப்படியே தூக்கிட்டு போகிறது, தூக்கிட்டு போய் இன்னொரு இடத்துல வச்சுக்கிட்டு பூஜை பண்ணுறது. இதை தான் வந்து என்ன சொல்லுவாங்க, த ஆர்க் ஆஃப் காவனன்ட் அப்படிம்பாங்க. ஆர்க் ஆஃப் காவனன்ட் அப்படின்றது வந்து என்ன, கடவுளுக்கும் இவங்களுக்குமான ஒப்பந்தத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு பேழையை செஞ்சு கொடுத்தாரு கடவுள் அப்படின்ற மாதிரி. இப்போ இந்த பேழையை தான் வச்சு எல்லாம் இவங்க பூஜை பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. இந்த பேழையை வச்சு பூஜை பண்ணுறதுக்கும் சிலையை வச்சு பூஜை பண்ணுறதுக்கும் என்ன பெரிய வித்தியாசம் இருக்குது? கரெக்டாக ஒரு க ஒரு கடவுள் சிலையை வச்சு கும்பிட்டாலும் ஒன்று தான். ஒரு டப்பாவை தூக்கி வச்சுட்டு இந்த டப்பா தான் புனிதமானது, இதுக்கு உருவம் இல்லை அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? அந்த டப்பாவுக்கு மனித உருவம் இல்லை, அவ்வளோதான். மனித உருவம் இல்லையே தவிர மற்றபடி அதுவும் ஒரு உருவம் தானே. அந்த கோவனன்ட் ஆஃப் ஆர்க் அப்படின்னு சொல்லி அந்த ஒப்பந்த பேழையை தூக்கி வச்சுக்கிட்டு தான் எப்பவும் சாமி கும்பிட்டாங்களாம் அந்த டேபர்னாக்கிளில். ஸோ இவர் வந்த நாள்லேருந்து தெளிவாக ஒரு வேலை என்ன பண்ணியிருக்காரு, மக்கள்கிட்ட சோத்துக்கு வழி இருக்கோ இல்லையோ பூசை வந்து டெய்லி பண்ணிடணும் அப்படின்றதுல தெளிவாக இருந்திருக்கிறார். கலெக்ஷன் அது தானே. இப்போ என்ன பண்ணுறாங்க, இந்த கானான் தேசத்துக்கு போகணும். ஆனால் கானான் தேசத்தை விட்டு இவங்கெல்லாம் வந்து ரொம்ப நாளாகி போச்சா. அந்த பெத்தல் அப்படின்ற ஊர்லேருந்து தானே கிளம்பி வந்தாங்க. வந்து இப்போ ஒரு நாலு அஞ்சு தலைமுறை ஆகி போச்சு. அந்த ஊர் எப்படி இருக்கோ என்னவோ, எவனாவது வேறு எவனாவது குடியேறி இருந்தானா என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு டவுட் இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசித்து பார்த்து, இவங்க தான் பன்னெண்டு குடிகள் இருக்காங்கல்ல, பன்னிரெண்டு ஃபேமிலிஸ். அந்த எனக்கு தெரிஞ்ச அந்த பன்னெண்டு ஃபேமிலியாக அவங்க சொந்தக்காரங்க இவங்களை மட்டும் கூப்பிட்டு வந்திருப்பாரா இருக்கும். ஒரு இரநூறு நூற்றம்பது இரநூறு பேர் இருந்திருப்பாங்களா இருக்கும். வசூல் நல்லா ஜே ஜேன்னு வசூல் பண்ணிகிட்டு இருந்திருக்கிறார். இந்த பன்னிரெண்டு ஃபேமிலியிலேருந்து ஒரு ஆளை தேர்ந்தெடுப்போம் அப்படின்னு சொல்லி தேர்ந்தெடுத்து அவ்வளோ பேரையும் போய் கானான் தேசத்தில் போய் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வாங்க, உளவாளிகள் மாதிரி போயிட்டு வாங்க, அது வந்து பன்னிரெண்டு ஸ்பைஸ் அப்படிம்பாங்க, ம் போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்றாங்க. இந்த பன்னெண்டு பேரும் போகிறாங்க. அந்த பன்னிரெண்டு பேரில் ஒரு ஆள் தான் ஜோஷுவான்னு பேர். அந்த ஜோஷுவா தான் வந்து கொஞ்சம் எழுத படிக்க தெரிஞ்சவன் நினைக்கிறேன். ஏன்னா அவரை தான் வந்து இவர் அசிஸ்டண்ட்டாக வச்சுக்கிறார். இவருக்கே எழுத படிக்க தெரியுமா என்னன்றதை பற்றி ஒன்றும் சொல்லலை. இவர் வந்து ஜோ அந்த ஜோஷுவான்றவனை அசிஸ்டண்ட்டாக வச்சுக்கிறாரு. அவனை பற்றி இன்னும் விவரமாக பார்ப்போம். இந்த பன்னிரெண்டு பேரும் அங்கே போய் பார்த்துட்டு வந்து என்ன சொல்கிறாங்க, அந்த இடத்துல ஃபுல்லாக ராட்சசர்கள் இருக்காங்க அப்படின்றாங்க. ராட்சதர்கள் வந்து குடியேறிட்டாங்க, நம்ம அங்கே போனால் நம்மளை உதைப்பாங்க அப்படின்னு. இதை ராட்சதர்கள் அப்படின்னே நம்ம எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. இவங்களை பொறுத்தவரை பார்க்க அவன் பெருசு பெருசாக இருந்திருக்கிறாங்க அப்படி என்ன சொல்லலாம். சொல்லுவாங்கள்ல, மலை மலை முழுங்கி மகாதேவன் மாதிரி இருக்கான்டா, அவன் பாடுறா மாடு மாதிரி இருக்கான்டா அப்படின்லாம் நம்ம சொ பேச்சு வழக்கில் சொல்கிறோம்ல, அந்த மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்களா இருக்கும். எல்லாம் ராட்சதர்களாக இருக்காங்க. இப்போ உதா உதாரண இப்போ என்ன எடுத்தீங்கன்னு வச்சிங்களேன், நான் வந்து ஒரு அஞ்சே கால் அடி உயரம் இருப்பேன். ம் என் தம்பியே பார்த்தீங்கன்னா ஆறு அடி உயரம் இருப்பான். எங்கள் சித்தி பையன் ஒருத்தன் பார்த்தீங்கன்னா ஆறு அடி உயரத்துக்கு மேலே இருப்பான். இப்போ என் பையன் வந்து முத முதல்ல அந்த சித்தி பையனை பார்த்த பிறகு சொன்னான், என்னப்பா அந்த சித்தப்பா அவ்வளோ பெருசாக இருக்கார் அப்படின்னா. ஏன்னா அவனுக்கு டெய்லி என்னை பார்க்கும்போது நார்மலாக நான் ஒரு அஞ்சே காலில் இருக்கேன், ஒரு இன்னொரு ஒன்றே கால் அடி உயரம் என்னோட ஜாஸ்தியாக ஒருத்தன் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்றது அவனால் கற்பனை அது வேறு பண்ண முடியல. நேராக பார்த்தோன்னே கேட்குறான். இப்போ கூட அவன் பேசும்போது அந்த உயரமாக இருப்பார் அந்த சித்தப்பாவாப்பா அப்படிமா. அவனுக்கு அடையாளம் அதுதான்.
இப்படி இவங்களுக்கு வந்து பார்த்ததுக்கு அங்கே ராட்சதர்களாக இருந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. ராட்சதர்களாக இருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே இந்த நேரத்தில் இவங்க வந்து பார்த்துட்டு வந்து சொன்னாங்கல்ல, சொன்ன நேரத்தில் இங்கே வந்து ஒருத்தன் இருக்கிறான் கோரா அப்படின்னு. அவன் வந்து என்ன பண்ணுறான், தொடர்ச்சியாக மோசஸ்க்கு எதிராக ஒரு புரட்சி வேலைகள் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். இந்த ஆள் ஃப்ராடு, நம்பாத, இவன் நம்மளை கூட்டு வந்து நடு ரோட்டில் விட்டான், நம்ம எல்லோரும் பேசாமல் திருப்பி எகிப்துக்கே போயிடலாம் வாங்கடான்னு சொல்லி அவன் ஒரு குரூப்பை கிளப்பிக்கிட்டே இருக்கிறான். ஏன்னா இவ அந்த காலத்துலேயே எவனும் புத்திசாலியாக இருந்திருக்க மாட்டான்லாம் கிடையாதுல்ல, எவனோ ஒருத்தன் யோசிச்சிருப்பான்ல, அது என்ன எது கேட்டாலும் பூசாரிட்ட கொடு பூசாரிட்ட கொடு பூசாரிட்ட கொடுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிற, அப்போ ஏதோ நீ ஃப்ராடு பண்ணுற மாதிரி தோணுது அப்படின்னு எவனா யோசிச்சிருப்பான்ல. அந்த யோசிச்சவன் தான் கோரான்னு ஒருத்தன். அவனை வந்து அவன் வந்து இவங்களெல்லாம் சேர்த்து இது பண்ணிக்கிட்டு இருக்கும்போது, ஆளுங்களை சேர்க்கும்போது தான் இந்த ப பன்னிரெண்டு ஸ்பைஸும் திருப்பி வந்துடுறாங்க. வந்து என்ன சொல்கிறாங்க, ஊர் ஃபுல்லாக அங்கே ஒரே ராட்சசர்களாக இருக்காங்க அப்படின்னு. நம்மால் மோசஸ்க்கு பயமாயிடுச்சு போல இருக்குது, ராட்சசர்களாக இருக்காங்கன்றா போனோம்னா போட்டு தள்ளிட்டானா என்ன பண்ணுறது அப்படின்னு அவருக்கு பயமா இல்லை கூட இருந்தவங்களாம் பயந்தாங்களான்னு தெரியாது. உடனே கோரா மேலே பழிய போட்டார், நீ வந்து கர்த்தரை நம்பாமல் இப்படி கர்த்தரின் வாச வார்த்தைகளுக்கு எதிராக பேசுகிற, இப்போ நம்மளை சொல்கிறாங்கல்ல போஸ்ட்டில், அது மாதிரி கர்த்தரின் வார்த்தைகளுக்கு எதிராக பேசுகிற, அதனால் அதுக்கு தண்டனையாக நீங்கள் வந்து இப்போதைக்கு அங்கே போக முடியாது உங்களுக்கு, எங்கே கடவுள் வாக்கு தத்தம் செய்து கொடுத்த தேசத்துக்கு உங்களை நான் இப்போ கூட்டு போக முடியாது, அதுக்கு தண்டனையாக நாற்பது வருஷம் நம்ம இங்கே பாலைவனத்தில் தான் இருக்கணும் அப்படின்னு இந்த பாலைவனம் காடுகள்லேயே அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு நாற்பது வருஷமாக அப்படியே சுற்றி சுற்றிக்கிட்டே இருந்தாங்களாம். சாப்பாடு என்ன பண்ணுவாங்க, அந்த மன்னா அப்படின்னு கடவுள் வந்து போட்டுருவார் காலையில் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல பைபிளில், அது ஒரு கதை வரும். என்னென்னா, நீங்களாம் படுத்து தூங்குங்க, காலைல எந்திரிச்சு பார்த்தீங்கன்னா மன்னா நான் போட்டிருப்பேன், அந்த மன்னாவை எடுத்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு. மேபி ஏதாவது மஷ்ரூமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மஷ்ரூம் வந்து க இவங்க ம ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போயிடுவாங்க, போய் சேரும்போதே சாயங்காலம் ஆகிடும். எல்லாம் படுத்து தூங்குப்பா காலைல கடவுள் போடுவார் அப்படின்னு சொன்னால் எந்திரிச்சு பார்த்தா அந்த ஊரில் அந்த இடத்துல அங்கங்கே முளைச்சிருக்க காளானா இருக்கும்னு நினைக்கிறேன். எடுத்து சாப்பிட்டுட்டு மறுநாள் கிளம்பி போயிடுவாங்கல்ல. ஸோ இப்படி போகிற வழி பூரா அவர் வந்து கடவுள் மண்ணா கொடுத்தாரு, மண்ணா சாப்பிட்டாங்க. இப்படியே ஒரு நாற்பது வருஷமாக சுற்றிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் சுற்றலை, நாற்பது வருஷமாக அப்படியே கால்நடையாகவே சுற்றிக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. எதுக்கு? பயம். அங்கே போனால் ராட்சசர்கள் இருக்காங்க கானான் தேசத்தில். கர்த்தர்கிட்ட கேட்க வேண்டியது என்ன, கர்த்தர் என்ன கர்த்தரே எங்களை கூட்டு அங்கே தானே போக சொன்னீங்க, போக சொன்னீங்க, அங்கே போனால் எல்லாம் ராட்சசர்கள் இருக்காங்களே, அந்த ராட்சசர்களை அழிச்சு கட்டுங்க. ஏன்னா எகிப்து நாட்டில் வந்து பத்து பிரளயங்களை உருவாக்குனார, பிப்ளிக்கல் பிளேக். அது மாதிரி ஏதாவது ஒரு பிளேகை உருவாக்கி அந்த ராட்சசர்களை அழிக்க சொல்லி க மோசஸ் கேட்டிருக்க வேண்டியது தானே கடவுள்கிட்ட. அவர் அதெல்லாம் கேட்கல.
ஏன்னா இங்கே பண்ணது பூரா அது பூரா எப்படியோ ஒரு இயற்கை சீற்றங்கள் அந்த காலத்தில் வந்திருக்கு, அதை வச்சு எஸ்கேப் ஆகிட்டாங்கன்னு வைங்க. இது டெய்லி டெய்லின்றாங்க, அது டெய்லியெல்லாம் இருந்திருக்கிறாது. இவர் ஏதோ ஒரு கதையை சொல்லி கூட்டு வந்துட்டார், அவ்வளோதான் மொத்தமே விஷயம். அதுவும் போக எனக்கு தெரிஞ்சு வந்து இவர்கள் வந்து இஸ்ரேலிய மக்களா இல்லை இஸ்ரேல் இனத்தில் தொழுநோய் வந்த மக்களான்றதும் ஒரு சந்தேகமாக இருக்குது. எல்லாம் தொழுநோய் வந்தவங்களை பூரா ஊருக்கு வெளியே வச்சுருந்துருக்காங்க, அவங்களெல்லாம் கூட்டு வந்துட்டாங்கன்னு இன்னொரு வேர்ஷனே இருக்குது. இந்த ப மோசஸ்க்கே நாலு வருஷன் இருக்குது. நாலு வருஷனில் ஒன்று வந்து அவர் ஒரு ஃபிலாசபர் அப்படின்னு ஒரு வருஷன், இன்னொரு வருஷனில் அவர் வந்து பூசாரி அப்படின்னு ஒரு வருஷன், இன்னொரு வருஷனில் வந்து அவர் வந்து ஒரு இளவரசன் அப்படின்னு ஒரு வருஷன், நாலாவது வருஷனில் வந்து அந்த பூசாரியாகவே இருந்து வெளியே வந்தவர் அப்படின்னு ஒரு வருஷன். மொத்தம் நாலு வருஷன் இருக்குது நம்ம மோசஸை பற்றியே. சும்மா பைபிளில் போய் போட்டு பாருங்களேன், டிஃப்ரெண்ட் வேர்ஷன்ஸ் ஆஃப் மோசஸ்னு போடுங்க, அது அது படிக்க நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஜாலியாக இருக்கும், படிங்க. ஸோ இப்போ இங்கே கூட்டு வந்தாச்சு, பூசாரி பிஸ்னஸ் எஸ்டாப்ளிஷ் ஆகிடுச்சு. ஆனால் அந்த ஊரில் போய் செட்டில் ஆகிடலான்னு பார்த்தா ராட்சசர்கள் இருக்காங்கன்னு சொல்லிட்டாங்கன்னு பயந்து போய் ஓடி வந்துட்டாங்க. ஓடி ஊர் ஊராக சுற்றிக்கிட்டே இருக்காங்க. அவருக்கு என்ன நினைப்புனா ஒரு நாற்பது வருஷத்தில் அவங்கெல்லாம் செத்துருவாங்க அப்படின்னு நினச்சாரோ என்னவோ தெரில. அப்படியே நாற்பது வருஷமாக சுற்றுறாங்க. ஒரு காலகட்டத்தில் அவருக்கே தெரிஞ்சு போச்சு, நம்ம போய் சேர மாட்டோம், நமக்கே வயசாகிடுச்சு, கண்டிப்பாக செத்துருவோம் அப்படின்னு தோணிடுச்சு போல இருக்குது. அப்போ தெளிவாக சொல்லிடுறார், ஏப்பா என் தம்பி இருந்தான்ல, எங்கள் அண்ணன் இருக்கான்ல ஆரோன், அவங்க ஃபேமிலி மட்டும் தான் பூஜை பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்தால எனக்கு அடுத்தால ஒரு லீடர் வேணும்ல, அது வந்து இந்த யோசுவாவை வச்சுங்க. அதை இங்கிலீஷில் ஜோஷுவான்னு சொல்லுவாங்க, ஹீப்ரூவில் யோஷுவா அப்படிம்பாங்க. யோசுவான்ற பேரை தான் அப்புறம் இன்னும் கொஞ்சோண்டு மாற்றி ஏசுவான்னு பின்னாடி இயேசு வர்றாருன்னு வைங்க. இந்த யோசுவா வந்து அந்த ஒரிஜினல் பேர் வந்து ஹொஷியா அப்படிம்பாங்க. அந்த ஹொஷியான்றது தான் இயேசுவான்னு மாறிச்சு அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. எப்ராம் அப்படின்ற ஒரு அந்த இனக்குழுவிலே ஒரு இனக்குழுவை சேர்ந்த பையன் அவன். இப்போ இங்கேருந்து போயிட்டே இருக்கிறாங்க. போகும்போது இந்த மிடியன்னு ஒரு தேசம் இருக்குது. அந்த தேசத்துக்கு போய் என்ன பண்ணுறாங்க, அடித்து ஒரே கொள்ளையடிக்கிறாங்க. ஏன்னா கொஞ்சம் ஏமாந்தவனுங்க போல இருக்கவனுங்க. இவங்க போய் அங்கே போய் நல்லா கொள்ளையடிக்கிறாங்க. கொள்ளையடிக்கும் போதே தெளிவாக சொல்லிடுறாரு என்னென்னா, ஆம்பளைங்க பசங்க எல்லாரையும் கொன்னுடுங்க, ஆம்பளை பசங்க ஆம்பளைங்க எல்லாரையும் கொன்னுடுங்க. பெண்களில் இவங்களுக்கு அது வேற கல்யாணன்ற கான்செப்டே தெரியாதுன்னு நினைக்கிறேன். சொல்லும் போதே இந்த வார்த்தை இப்படி தான் வரும். பெண்களில் ஒரு ஆடவனை தன் படுக்கையின் மூலமாக ஆடவன் என்று அறிந்து கொள்ளாத பெண்களை கொல்லாதீர்கள், மற்ற பெண்களை கொன்று விடுங்கள். அது விளக்கம், அப்படி ஒரு விளக்கம் சொல்லணும்னா அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கன்னி பெண்களை மட்டும் வச்சுக்கிங்க, ஒரு ஆடவனை அவன் ஆடவன் என்று அவனோடு சயனிப்பதின் மூலம் அறிந்து கொண்ட பெண்களை கொன்றுவிடுங்கள் அப்படின்னு இருக்கார். அதே மாதிரி குழந்தைங்களையும் கொன்றுருக்குன்னு. இது என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்களுக்கு பொண்ணுங்களே இல்லை போல இருக்குது. பெண்கள் இவங்க வந்தப்போ பெண்கள் கூட்டு வரலையா, இல்லை பெண்கள் இவங்க கூட வரலையா, இல்லை வந்த பெண்களே ரொம்ப கம்மியாக இருந்து செத்து போயிட்டாங்களா? ஏன்னா யோசுவா வந்து அந்த எப்ராம் கூட்டத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் அந்த ஒரு கன்னியாஸ்திரியோட பையன்னு சொல்லி தானே வருது. அப்போ கொஞ்சமாக தான் பெண்கள் வந்திருக்காங்களா இருக்கும். பெண்கள் வந்து பெரிய தட்டுப்பாடாக இருந்திருக்கு.
அதை தான் இங்கே வந்து இந்த மிடியன் தேசத்தில் போய் கொள்ளையடிச்சு பெண்களை பூரா பிடிச்சி வந்திருக்காங்க. அப்போ இது மாதிரி ஒரு புது இனக்குழு உருவாகும் போது அவங்களுக்கு பெரிய தேவை என்னவாக இருக்கும்னா, இனக்குழுவாக உருவாகிறது ஆண்களாக இருக்கும்போது பெண்கள் தேவைப்படும் அவங்களுக்கு. அப்போ தானே அந்த குழு வந்து வளரும், டெவலப் ஆகும், இனப்பெருக்கம் வேணும்லாங்க. இது பார்த்திங்கன்னா ரோமாபுரி சாம்ராஜ்ய கதையிலையும் இதே கதை வரும். இந்த கதையிலேருந்து தான் அதை எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரோமாபுரி சாம்ராஜ்ய கதைகள் வந்து இந்த பைபிள் ஸ்டோரிக்கு பின்னாடி உள்ள கதை. ரோமுலஸ் ரீமஸ் அப்படின்னு சொல்லி அண்ணன் தம்பி ரெண்டு பேர் சேர்ந்து போய் இந்த இடத்துல ஒரு நகரத்தை உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரோம் அப்படின்னு ஒரு நகரத்தை உருவாக்குறாங்க. அப்புறமா சில ஆட்களையும் கூட சேர்த்துக்கிறாங்க. சேர்த்து அந்த நகரத்தை ஸ்டடி பண்ணுவோம் அப்படின்னு. அப்புறம் பெண்கள் இல்லைன்னு என்ன பண்ணுறாங்க, சண்டைக்கெல்லாம் போகல, என்ன பண்ணுறாங்க, பக்கத்து நாடுகளில் இருக்கிற மக்கள் எல்லாரையும் எங்கள் ஊருக்கு விருந்துக்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்றது. எப்படி ரோம் நகரத்துக்கு விருந்துக்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்றது. விருந்துக்கு வந்தாங்கன்னா வந்த இடத்துல எல்லா போட்டு தள்ளிடுறது. சாப்பிட்டு நைட்டு தனியாக போட்டு தூங்குவாங்கல்ல, எல்லாரையும் போட்டு தள்ளிடுறது. போட்டு தள்ளினதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, அவன்லாம் எந்த ஊர்லேருந்து வந்தானா அந்த ஊரில் போய் அந்த ஊரில் இருக்கிற பெண்களெல்லாம் தூக்கிட்டு வந்துடுறது. இப்படி தான் ரோம் நகரத்தை உருவாக்குனாங்கன்னு அதில் ஒரு கதை. அதுவும் கதை தாங்க. அது வந்து ரோம் நகரத்தோட வரலாறே வந்து ஜூலியஸ் சீசர்லேருந்து தான் கரெக்டாக இருக்கும். அதுக்கு முன்னாடிலாம் நிறைய புராண கதை தான் இருக்கும். யாரை கேட்டாலும் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த ஹோமருடைய இலியாடுன்னு சொல்லி ஒரு கதை சொன்னேனே, இந்த ட்ராயில் போய் சண்டை போட்டாங்கன்னு. இந்த ரோம் நகரத்தில் அதுக்கு முன்னாடி ஜூலியஸ் சீசருக்கு முன்னாடி உள்ள காலத்தில் பூரா எவனை கேட்டாலும் என்ன சொல்லுவான்னா, நான் வந்து அந்த ட்ராயில் சண்டைக்கு போனான்ல அந்த ஆளோட வம்சத்தில் வந்தவன், இந்த இந்த சண்டைக்கு போனான்ல அவனோட அந்த சண்டையில் இவன் ஒருத்தன் இருந்தான்ல அவனோட வம்சத்தில் வந்தவன், இந்த எக்ஸோட வம்சம் பியோட வம்சம் ஒய்யோட வம்சம்னு ஒவ்வொரு பேரையும் சொல்லி அந்த வம்சத்துலேருந்து வந்தோம். ஏன்னா இது வந்து இலியாடுன்றது புராண கதை. புராண கதையில் இருக்கிற கேரக்டரோட வம்சத்தில் எப்படி ஒருத்தன் வர முடியும்? அதை தானே இங்கேயும் பண்ணுறாங்க. ராமரோட வம்சம், லக்ஷ்மணனோட வம்சம், பரதனோட வம்சத்துலேருந்து வந்தோம் அப்படின்னு இங்கே நம்ம ஊரில் புராணத்துலேருந்து இந்த ராஜாலாம் அந்த வம்சத்தில் வந்தான்னு சொன்ன மாதிரி ரோம் நகரத்துலேயும் அது மாதிரி ஒரு புராண கதையெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதாவது பெண்கள் தேவைன்றப்ப இந்த மாதிரி அவங்க ஒரு வேலை பண்ணாங்க. இங்கே மோசஸ் என்ன பண்ணியிருக்காரு, அந்த மிடியன்ற ஊரை போய் இவங்க எழுதுனது பெருசாக எழுதி வச்சுருக்கிறாங்க, பெருசாக அந்த ஊரையே அழிச்சிட்டோம் அப்படி இப்படின்னு. என்ன பண்ணியிருப்பாங்க, போய் அங்கே அப்படியே உள்ளே போய் நாலு பேரை போட்டு தள்ளி இருக்கிற ஒரு பத்து பதினஞ்சு பொண்ணுங்களை தூக்கிட்டு வந்திருப்பாங்க. அப்படி தான் நடந்திருக்க வாய்ப்பு இருக்கும்னு வைங்களேன். இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருந்தாலும் மோசஸ்க்கு வந்து கடைசி வர பயம், கானான் தேசத்துக்கு போகிறதுக்கே பயம். ஏன்னா அங்கே ஃபுல்லாக ராட்சசர்கள் இருக்காங்க, ராட்சசர்கள் இருக்கிற இடத்துக்கு போனோம்னா காலி ஆகிடுவோம் அப்படின்னு பயந்துக்கிட்டு இவர் கடைசி வர போகவே இல்லை. நடுவுலேயே சொல்லிட்டார், விஷன் வந்துருச்சு எனக்கு, ஆ வந்துருச்சு எனக்கு, கடவுள் சொல்லிட்டாரு, நீ வந்து கானான் தேசத்துக்கு போக மாட்டேன்னு சொல்லிட்டாரு, போகிறதுக்கு உனக்கு நான் அனுமதி தரலை அப்படின்னு சொல்லிட்டாரு, நீ சாவறதுக்குள்ளே போக முடியாது உன்னால் அப்படின்னு சொல்லிட்டாரு, அதனால வாங்க இன்னும் கொஞ்சம் சுற்றுவோம் அப்படின்னு ஊர் சுற்றிக்கிட்டே இருந்திருக்கிறாங்க.
ஊர் சுற்றி ஊர் சுற்றி கடைசியாக அவர் ஒரு வழியாக ஒரு நூற்றி பத்து வயசுல என்னவோ செத்தும் போகிறாருன்னு வைங்க. கானான் தேசத்துக்கே போகல, போகாமே செத்துடுறாரு. இப்போ இந்த பைபிளில் இந்த தோரா கதையில் இத்தனை இன்கன்சிஸ்டன்சி இருக்குன்னு சொன்ன பார்த்தீங்களா, முன்னுக்கு பின் முரண், முன்னுக்கு பின் முரண்னு. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் வந்து வேறு யாரும் கிடையாது, மோசஸும் இந்த யோசுவாவும் தான். ஏன்னா எல்லாத்தையும் எழுதி வச்சது பூரா யோசுவா. அப்போ உலகம் உருவான கதைக்கு என்ன பண்ண, அந்த சுமேரியாவில் கேள்விப்பட்ட கதை இருக்குல்லப்பா, அந்த கதையை எடுத்து அப்படியே போடு. இப்போல்லாம் படம் எடுக்குன்னா அது என்ன பண்ணுறாங்க, ஒரு பெரிய ஆக்ஷன் பிளாக் பஸ்டர் வேணும், சரி டை ஹார்ட்லேருந்து ஒரு பத்து சீன் எடு, டை ஹார்ட்னு ஒரு இங்கிலீஷ் படம் இருக்குது, அதுலேருந்து ஒரு பத்து சீன் எடு. சென்டிமெண்ட் வேணும், அப்போ இப்போ தமிழில் இருக்கிற கூர்கான்னு ஏதாவது ஒரு படத்துலேருந்து ஒரு பத்து சீன் எடு. இன்னும் கொஞ்சம் அழுகாட்சி சீன்லாம் வேணும், சரி பழைய ஏதாவது சிவாஜி படத்துலேருந்து ஒரு நாலு சீன் எடுத்து உள்ளே போடு. இப்படியெல்லாம் போட்டு பண்ணுறாங்கல்ல தமிழ் படம். அதே மாதிரி உட்காந்து அந்த சுமேரியாவில் இருக்குல்ல அந்த கதையை கொஞ்சம் எடுத்து போட்டுக்கோ. ஏன்னா இவருக்கு தெரிஞ்ச கதைகளெல்லாம் தானே சொல்லுவார். ஐயா உலகம் எப்படி உருவாச்சு, சுமேரியாவில் ஆதாம்னு ஒரு கதை இருக்குது, சரி அதை எடுத்து போடு, ஆதாம்னு போடு, ஏவாள் போடு, எல்லாத்தையும் போடு. அப்புறம் வந்து பவர்ஃபுல்லாக கடவுள் வேணும், அப்போ எகிப்துலேருந்து ஒரு நாலு கதையை உருவு, அதை தூக்கி போடு, பாம்பை விட்டாருன்னு எழுதிக்கோ. இப்படி இதே எழுதும்போது ஒரு நாள் ஐயா அன்னைக்கு வந்து ஆறு லட்சம் பேர் கிளம்பி வந்தாங்கன்னு எழுத சொன்னீங்க, இன்றைக்கி ஆறு லட்சத்தி மூவாயிரத்தி ஐநூறுன்னெலாம் போடு சொல்கிறீங்களே, சொல்கிறத எழுதுறா அப்படின்ட்டுருப்பார். ஜோஷுவா உட்காந்து சொல்கிறத எழுதுறேன்ட்டு உட்காந்து எல்லாத்தையும் எழுதியிருப்பார். இவருக்கு எப்போல்லாம் தோணுதோ, ஏன்னா ஒரு வேலையும் கிடையாது, மற்றவங்களாவது ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்திருப்பாங்க, ஏதாவது பண்ணிகிட்டு இருந்திருப்பாங்க. இவர் தான் அந்த டேபர்னாக்கிள் பக்கத்துலேயே தானே உட்காந்துருந்துருப்பார். ஸோ உட்காந்துக்கிட்டு அது கூட உட்காந்துருந்துருக்க மாட்டார், ஏன்னா அவங்க அண்ணன் தான் உட்காந்துருந்துருப்பார். இவர் தனியாக கூடாரத்தில் உட்காந்துருந்துருப்பார். இந்த யோசுவா கூட்டு உட்காந்துச்சு, சரி இன்றைக்கி கடவுள் என்ன சொன்னார்னு சொல்லலாம்ப்பா, சொல்லு, ஆ இதை எழுதிக்கோ அப்படின்னு உட்காந்து டெய்லி எழுத சொல்லியிருக்கிறார். அப்படி எழுதுனது தான் அந்த தோரான்ற புத்தகம். ஸோ மொத்தத்தில் இவருக்கு எப்போல்லாம் பொழுது போலியோ அப்போல்லாம் சொல்லி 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 இது ஒரு நாற்பது வருஷமாக சுற்றிக்கிட்டு இருந்திருக்கிறாங்கல்ல. நாற்பது வருஷத்தில் அஞ்சு அஞ்சு புக்கு எழுதுறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, தாராளமாக எழுத முடியும். அதாவது உட்காந்து அந்த தோரா ஃபுல்லாக எழுதி வச்சுட்டு இதுதான் கடவுள் சொன்னது அப்படின்னா, அதுக்கப்புறம் யா யாத்ராகமம் யாத்ராகமம் எப்படி யாத்திரைக்கு வந்தோம், லேவியராகமம்னு வரிசையாக எல்லாத்தையும் எழுதி கடவுள் இதை செய்ய சொன்னார், அதை செய்ய சொன்னார், இப்படி செய்ய சொன்னார், அப்படி செய்ய சொன்னார்னு பூசாரிக்கு நல்லா பணம் வசூல் ஆகிற மாதிரி ஒரு கான்செப்டை ரெடி பண்ணிட்டார். இப்படி ரெடி பண்ணி கொடுத்து சாகும்போது என்ன சொல்லிட்டாரு, இனிமேல் எனக்கு அப்புறம் தலைவன் வந்து யோசுவா தான் அப்படின்னு சொல்லிட்டார். அவரே சொல்லிட்டாருன்னு சொல்லுவாங்க, இல்லை அவர் செத்ததுக்கப்புறம் யோசுவா இதுவும் நல்லா இருக்கு, மோசஸ் தான் அப்படின்னு சொன்னார், நான் தான் இனிமேல் உங்கள் தலைவர்னு அவரே சொல்லிக்கிட்டாரோ என்னவோ தெரில. இப்படியாக மோசஸ் செத்து யோசுவா தலைமை பீடத்துக்கு வந்துட்டார். ஆரோன் அண்ட் ஃபேமிலி வந்து ஃபுல் டைம் பூசாரி ஆகிட்டாங்க. இவர் மதகுரு தலைவர், அவங்க வந்து பூசாரி. ஸோ இப்படியாக ஒரு செட்டப்பை உருவாக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க கானான் தேசம் போனாங்களா காணாமல் போனாங்களா அப்படின்றதெல்லாம் தொடர்ந்து பேசுவோம், பார்ப்போம். புத்தகம் வாங்காத நண்பர்கள் இன்றாவது மறக்காமல் புத்தகம் வாங்கி உங்கள் ஆதரவை கொடுங்கள். அதே மாதிரி இப்போது நம்ம சொன்ன ஏற்கனவே சொன்ன மெம்பர்ஸ் எக்ஸ்க்ளூசிவ் மெம்பர்ஸ் எக்ஸ்க்ளூசிவாக பாளையக்காரர் வரலாறு இன்றைக்கி இதோட ரெண்டு எபிசோடு இந்த வாரத்தில் வந்துருச்சு. இனிமேல் வார வாரம் பார்த்திங்கன்னா சனி ஞாயிறு சனி ஞாயிறு எக்ஸ்க்ளூசிவ். அது அதாவது எக்ஸ்க்ளூசிவ்னா பணம் செலுத்தி மெம்பர் ஆனவங்க மட்டும் தான் பார்க்க முடியும். இப்போ கிட்டத்தட்ட ஒரு இருபது பேர் சேர்ந்துருக்கிறாங்க. அந்த இருபது நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். இதுவரை சேராத நண்பர்கள் தயவுசெய்து சேருங்க. நான் ஏன் சார் மாதம் நூறுரூவா கொடுக்கணும் அப்படின்னு யோசிக்காதீங்க. நான் ஒரு வீடியோவை எடுத்து ஃபைனல் பண்ணி போடுறதுக்கு கிட்டத்தட்ட மூணு மணி நேரத்துக்கு மேலே செலவாகும் எங்களுக்கு. ஒரு நாளைக்கு மூணு ரூபா செலவு பண்ண மாட்டிங்களா அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். ம் ஒரு நாளைக்கு மூணு ரூபா செலவு பண்ணிங்கன்னா கூட நூறுரூவா பிளானில் சேரலாம். ஒரு நாளைக்கு பத்து ரூபா செலவு பண்ணிங்கன்னா கூட முந்நூறுரூவா பிளானில் சேரலாம். ஒரு நாளைக்கு முப்பது ரூபா செலவு பண்ணிங்கன்னா கூட ஆயிரம் ரூபா பிளானில் கோல்டு பிளானில் கூட சேரலாம். ஸோ உங்கள் ஆதரவில் தான் இருக்குது இந்த சேனல் தொடர்ந்து இயங்குவது. ஸோ பெருசாக ரொம்ப யோசிக்காதீங்க, நூறுரூவாயா மாதம் ஆயிரம் ரூபாயா மாதம்னு யோசிக்காதீங்க. டெய்லின்னு பாருங்கள், நாங்கள் டெய்லி வீடியோ போடுறோம். டெய்லின்னு யோசிச்சு பாருங்கள், முப்பது ரூபா தான் ஒரு நாளைக்கு. மூணு வாட்டி டீ சாப்பிட்டா தான் நினச்சிக்கலாம். மூணு டீ சாப்பிட்டாலே முப்பது ரூபா ஆகிடும். அதுவே வந்து இப்போ டீலாம் விலை ஏறிச்சான்னு தெரியல எனக்கு. அதுக்கே வந்து ஆயிரம் ரூபாய் பிளான் வந்துடும். ஸோ ஒரு நாளைக்கு தேர்ட்டி ருபீஸ் அப்படின்றது ஒரு பெரிய விஷயம் இல்லை. பெரிய விஷயம்னு நினச்சா ஒரு நாளைக்கு டென் ருபீஸ்னு கணக்கு வச்சு கொடுங்க. இல்லை அதுவே ஜாஸ்தின்னு நினச்சிங்கன்னா கூட ஒரு நாளைக்கு மூணு ரூபா கொடுக்குறதா நினச்சிக்கிங்க. ஒரு நாளைக்கு மூணு ரூபான்றது ஒரு பெரிய விஷயம் கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக உங்கள் ஆதரவை தருவீங்கன்னு நம்புகிறோம். அது மாதிரி புத்தகமும் வாங்கி உங்கள் ஆதரவை கொடுங்க. நாளை மறுபடியும் சந்திப்போம். நன்றி.